முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான ரகசியத்தையும் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளன. ரகசியங்கள் விரிவான தகவல்கள் இதோ. 1. திருப்பரங்குன்றம் முதல் படைவீடு ரகசியம். இது ஒரு குடைவரை கோவில். இங்கு முருகப்பெருமானுக்கு செய்யப்படும் வேல் அபிஷேகம் மிகவும் விசேஷமானது. அறுபடை வீடுகளில் முருகனின் வேலுக்கு மட்டுமே தனியாக அபிஷேகம் நடக்கும் ஒரே இடம் இதுதான். தரிசனம். இங்கு முருகன் மணக்கோலத்தில் இருப்பதால் திருமணத் தடை நீங்கவும் திருப்புமுனை ஏற்படவும் மக்கள் வழிபடுகின்றனர். இரண்டாம் படைவீடு வழிபாட்டு முறை. முதலில் கடலில் வதனாரம்ப தீர்த்தம் குளித்துவிட்டு பின் நாழி கிணற்றில் குளித்து ஆடை மாற்றிய பின்பே தரிசனம் செய்ய வேண்டும். ரகசியம். இங்குள்ள நாழி கிணறு கடலுக்கு அருகிலேயே இருந்தாலும் அதன் நீர் உப்பாக இல்லாமல் நல்ல தண்ணீராக இருப்பது ஒரு பெரிய அதிசயம். தரிசனம். சூரசம்ஹாரம் நடந்த இடம் என்பதால் இங்கு சத்ரு சம்ஹார மூர்த்தியை வழிபடுவது பகைவர்களை வெல்ல உதவும்.
மூன்றாம் படைவீடு ரகசியம். இங்குள்ள மூலவர் சிலை போகர் சித்தாரால் நவபாஷான் கலவையால் செய்யப்பட்டது. இது மருத்துவ குணம் கொண்டது. தரிசனம். பழனி மலையில் முதலில் போகர் ஜீவ சமாதியை தரிசனம் செய்த பின்பே முருகனை தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம். 4. சுவாமிமலை நான்காம் படைவீடு ரகசியம். இங்குள்ள 60 படிகள் தமிழ் ஆண்டுகளின் பிரபவ முதல் அட்சய வரை 60 ஆண்டுகளை குறிக்கின்றன. ஒவ்வொரு படியும் ஒரு தேவதையாக கருதப்படுகிறது. தரிசனம். தந்தைக்கே சிவபெருமானுக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உபதேசித்த தலம் என்பதால் இங்கு ஞானம் பெறவும் கல்வி மேம்படவும் மக்கள் வழிபடுகின்றனர்.
ஐந்தாம் படைவீடு ரகசியம். இது முருகனின் கோபம் தணிந்த இடம். இங்கு முருகன் அருகில் வேலிற்குப் பதிலாக யானை வாகனம் ஐராவதம் இருப்பதைக் காணலாம். சிறப்பு. இங்குள்ள திருப்புகழ் படிபூஜை மிகவும் புகழ்பெற்றது. இங்கு வேண்டினால் மனக்கவலைகளும் வியாதிகளும் தீரும் என நம்பப்படுகிறது. ஆறாவது படைவீடு ரகசியம். ஔவையாருக்கு முருகன் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று நாவல் மரத்தடியில் காட்சி கொடுத்த தலம். தீர்த்தம். இங்குள்ள நூபுர கங்கை சிலம்பாறு எனப்படும் கங்கை தீர்த்தம் முருகனின் சிலம்பிலிருந்து உருவானதாக கூறப்படுகிறது.
இந்த அறுபடை வீடுகள் முறையே 1 திருப்பரங்குன்றம், 2 திருச்செந்தூர், 3 பழனி, 4 சுவாமிமலை, 5 திருத்தணி, 6 பழமுதிர் சோலை. இவை ஒவ்வொன்றும் முருகப்பெருமானின் வெவ்வேறு லீலைகளையும் தத்துவங்களையும் விளக்கும் முக்கிய தலங்களாகும்.
வீடியோ நிலையில் மணம் முடிக்கும் கோலத்தில் இருக்கிறார். மற்ற இடங்களைப் போலன்றி இங்கு மூலவர் சிலைக்கு அபிஷேகம் கிடையாது. வெறும் புனுகு மட்டுமே சாத்தப்படுகிறது. இது ஒரு குடைவரை கோயில். இங்கிருக்கும் சரவணப் பொய்கையில் நீர் ஒருபோதும் வற்றுவதில்லை என்பது இன்றும் ஒரு புதிராகவே உள்ளது. 2.
திருச்செந்தூர் இரண்டாம் படை வீடு. கருப்பொருள்: கடல் மட்டம் மற்றும் சுனாமி அதிசயம். மர்மம்: கடல் மட்டத்திற்கு மிக அருகில் இருந்தாலும் 2004 சுனாமியின் போது கடல் நீர் கோயிலுக்குள் வராமல் பின்வாங்கியது ஒரு மிகப்பெரிய அதிசயம். மேலும் இங்கு இருக்கும் நாழிக்கிணறு கடலுக்கு அருகிலேயே இருந்தாலும் உப்பு நீர் இல்லாமல் சுத்தமான குடிநீர் தருவது புவியியல் ரீதியாக ஒரு ஆச்சரியம். சஷ்டி திருவிழாவின் போது கடல் உள்வாங்குவதை இன்றும் காணலாம்.
1. திருப்பரங்குன்றம். இயற்கையும் இறைவனும் மர்மமான மலை வடிவம். திருப்பரங்குன்றம் மலையை ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் இருந்து பார்த்தால் அது ஓம் என்ற பிரணவ மந்திர வடிவில் தோற்றமளிக்கும். அபிஷேக ரகசியம். இங்கு மூலவருக்கு பதில் வேலுக்கு மட்டுமே அபிஷேகம் நடக்கும் என்று பார்த்தோம். ஆனால் மூலவர் சிலைக்கு பதிலாக அங்குள்ள புனுகுச் சட்டம் மட்டுமே சாத்தப்படும். இது அந்த சிலையை பாதுகாக்க பின்பற்றும் ஒரு ரகசிய முறையாகும். 2. திருச்செந்தூர் கடல் நீர் தத்துவ ரகசியம். கடல் பின்வாங்குதல். 2004ல சுனாமி வந்தபோது பல இடங்கள் அழிந்தன. ஆனால் திருச்செந்தூர் கடல் மட்டும் பின்வாங்கியதே தவிர கோவிலுக்குள் நீர் புகவில்லை. இது இன்றும் ஒரு அதிசயமாக பேசப்படுகிறது. பஞ்சலிங்க ரகசியம். முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்திற்கு பிறகு சிவனை வழிபட்ட தலம் இது. மூலவர் சிலைக்கு பின்னால் ஒரு ரகசிய அறை உள்ளது. அங்கு முருகன் வழிபட்ட பஞ்சலிங்கங்கள் இன்றும் இருப்பதாக கூறப்படுகிறது. மூன்றாம் பழனி நவபாஷாண விக்கிரக அதிசயம். இரவு நேர வியர்வை. நவபாஷாணத்தால் செய்யப்பட்ட முருகர் சிலையிலிருந்து இரவு நேரங்களில் ஒருவித வியர்வை மாய்ஸ்சர் கசியும். இது அந்த பாஷாணத்தின் மருத்துவ குணங்களை கொண்ட நீர் என்று சொல்லப்படுகிறது. அரிப்பு இல்லாத சிலை. பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் தினமும் பால், பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்தும் அந்த நவபாஷாண சிலை தேய்மானம் அடையாமல் அப்படியே இருப்பது பெரிய அறிவியல் அதிசயம். நான்காம் சுவாமிமலை ஒலியியல் ரகசியம். ஓம்கார ஒலி. இந்த மலையின் படிக்கட்டுகளில் ஏறிச் செல்லும் போது ஒரு குறிப்பிட்ட அதிர்வை உணர முடியும். சுவாமிநாதன் சன்னதிக்கு அருகில் அமைதியாக இருந்தால் மெல்லிய ஓமோ என்ற ரீங்காரம் கேட்பதாக பல பக்தர்கள் அனுபவபூர்வமாக கூறுகின்றனர்.
ஐந்தாம் திருத்தணி. கோபத்தை மாற்றும் சந்தனம், சந்தன ரகசியம். இங்கு முருகனின் கோபத்தை தணிக்க அவர் மார்பில் சந்தனம் பூசப்படுகிறது. இந்தச் சந்தனம் கைகளால் அரைக்கப்படாமல் ஒரு பாறையில் உரசி எடுக்கப்படுகிறது. இந்தச் சந்தனத்தை பிரசாதமாகச் சாப்பிட்டால் தீராத நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. பள்ளம் விழுந்த மார்பு. சூரனுடன் போரிடும்போது அவனது ஆயுதங்கள் பட்ட வடுக்கள் இன்றும் திருத்தணி முருகனின் மார்பில் தழும்புகளாக இருப்பதை உற்று பார்த்தால் தெரியும். ஆடி ஆவணி மாதங்களில்தான் காய்க்கும். ஆனால் இங்குள்ள மரம் முருகன் விளையாடிய தலம் என்பதால் ஐப்பசி மாதம் சஷ்டி திருவிழா நடக்கும் சமயம் பழங்கள் காய்க்கும் அதிசயம் இன்றும் நடக்கிறது. மேலும் அறிய தொடருங்கள்.
1. அறுபடை வீடுகளுக்கு நீங்கள் சென்றிருக்கலாம். ஆனால் அங்குள்ள இந்த 6 ரகசியங்கள் உங்களுக்கு தெரியுமா என ஒரு கேள்வியுடன் ஆரம்பம். வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா. தமிழ்க் கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளைப் பற்றி நமக்குத் தெரியும். ஆனால் அந்த ஒவ்வொரு கோவிலுக்கும் பின்னால் அறிவியலுக்கே சவால் விடும் பல ரகசியங்கள் மறைந்திருப்பது உங்களுக்கு தெரியுமா? இன்று நாம் பார்க்கப் போவது முருகனின் அறுபடை வீடுகளில் ஒளிந்துள்ள 6 வியக்க வைக்கும் ரகசியங்களைத்தான். சூரசம்ஹார ரகசியம். முருகன் சூரபத்மனை வதம் செய்யவில்லை, மாறாக அவனை மாற்றினார். ஆணவத்தின் உச்சமாக இருந்த சூரபத்மன் மாமரமாய் நிற்க முருகன் தன் வேலால் அவனை இரண்டாகப் பிளந்தார். ஒரு பாதி மயிலாக மாறி முருகனின் வாகனமானது. மறுபாதி சேவலாக மாறி முருகனின் கையில் கொடியானது. இது கர்ம வினைகளையும் ஆணவத்தையும் அழித்து இறைப்பணிக்கு ஒருவரை ஆட்படுத்துவதை குறிக்கிறது. இரண்டாம் ஓம் எனும் பிரணவநாதம் ஆன்மீக ரீதியாக சேவல் கூவுவது அகத ஒலி எனப்படும். விடியற்காலையில் சேவல் எழுப்பும் ஒலி ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை ஒத்திருப்பதாக கூறப்படுகிறது. இருள் நீங்கி ஒளி வருவதை சேவல் அறிவிப்பது போல அறியாமை நீங்கி ஞானம் பிறப்பதை முருகனின் சேவல் கொடி உணர்த்துகிறது. 3. காலத்தின் குறியீடு. பண்டைய நூல்களின்படி மயில் பிந்து வையும் வடிவம், சேவல் நாதம், ஒலி தத்துவத்தையும் குறிக்கின்றன. சேவல் விடியலை அறிவிக்கும் பறவை என்பதால் அது காலத்தின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. காலத்தை வென்றவன் முருகன் என்பதையே இது காட்டுகிறது. நான்காம் விழிப்புணர்வின் சின்னம். யோக மார்க்கத்தில் சேவல் என்பது நமது விழிப்புணர்வை குறிக்கும். உறக்கத்தில் இருக்கும் மனிதனை எழுப்புவது போல மாயையில் மூழ்கிக் கிடக்கும் ஆன்மாக்களை ஞானத்தை நோக்கி எழுப்பும் சக்தியாக சேவல் கொடி விளங்குகிறது. DSSM786 தொடர்க.